Anandhi talks hundred percent non stop entertainment. Ajith Vijay படங்களை நிராகரித்த சாய் பல்லவி என்ன காரணம் தெரியுமா? தென்னிந்திய சினிமாவில் நடிப்பு திறமையை நல்லா வெளிப்படுத்துற நடிகைன்ற பெயரை வாங்கியிருக்காங்க சாய் பல்லவி. டான்ஸ்லையும் இவங்க உச்சத்தை தொட்டு இருக்கிறதால இவங்களை படத்துல நடிக்க வைக்க படக்குழுவினர் ஆர்வம் காட்டுறாங்க. இந்த நிலையில சூப்பர் ஹிட்டான அஜித் விஜய் படங்கள் உட்பட ஏழு படங்களுக்கு வந்த சான்ஸ் எல்லாம் சாய் பல்லவி நிராகரிச்சிருப்பதா தகவல் வெளியாயிருக்கு. அஜித் நடித்த வலிமை படத்துல சாய் பல்லவி தான் ஹீரோயினா நடிக்கிறதா இருந்துச்சாம். ஆனா படத்துல தன்னோட கேரக்டருக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லி இந்த படத்தை சாய் பல்லவி நிராகரிச்சிட்டதா தகவல் வெளியாயிருக்கு. வாரிசு படத்துல ராஷ்மிகா மந்தானாவுக்கு முன்னாடி படக்குழு சாய் பல்லவியை தான் அணுகியதா சொல்லப்படுது. இந்த கேரக்டர்ல தனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததால சாய் பல்லவி இந்த படத்தையும் நிராகரிச்சிட்டாங்களாம். மணிரத்னம் டைரக்ஷன்ல கார்த்தி நடிச்ச காற்று வெளியிடை படத்துல ஹீரோயினா அதித்தி ராவ் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல சாய் பல்லவி நடிக்கிறதா தான் இருந்துதான். ஆனா கதை தனக்கு அசௌகரியமாக இருந்ததாக சொல்லி சாய் பல்லவி மறுத்து விட்டதா சொல்லப்படுது. தெலுங்குல சிரஞ்சீவி நடித்த போலோ சங்கர் படத்துல சாய் பல்லவிய ஹீரோயினா நடிக்க அணுகி இருக்காங்க. ஆனா தனக்கு ரீமேக் படங்கள்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி சாய் பல்லவி மறுத்து விட்டதா தகவல் இருக்கு. லியோ படத்துல விஜய்க்கு ஜோடியா நடிக்க சாய் பல்லவி தான் முதல் தேர்வா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. கதை தனக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி சாய் பல்லவி மறுத்து விட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.